நடிகைங்கன்னா எங்களை ஒன்றும் பெத்து ரோட்ல போட்டுறல, யார் வேணாலும் என்ன வேணாலும் பேசிட்டு போகலாம் அப்படின்னுட்டு சொன்னா, நடிகைன்னா அவ அங்க மேஞ்சிருப்பா இங்க மேஞ்சிருப்பான். நடிகர் சங்கம்லாம் நல்லா பலமா இருந்துச்சுன்னா எனக்காக குரல் கொடுத்துருக்கணும் இல்லையா? நான் போராடிட்டு இருக்கும் போது எனக்கு நீங்க எந்த உதவியும் செய்ய வேணாம், ஆனா ஏதோ தொட்டுல படுத்திருந்த குழந்தைய அப்படியே ஏதோ கிள்ளி விட்ட மாதிரி நியூஸ் போடாதீங்க. ஏன்னா அவன் கொஞ்சம் காசு அடிப்பான், அதனால தான் உட்காந்து நான் அவனை நல்லவன் பேசிட்டு இருப்பாங்களே தவிர வேற அவனுக்கு எந்த தகுதியும் கிடையாது. நேத்து கூட மாநாடு போட்டிருக்கிறானே, அப்படியே மாடு மாடுக்காக அப்படியே பொங்குனானா, ஐயோ மாடு மாடு, இதே ஒரு பெரிய எருமை மாடு, இது கூட இருக்கிற மாடுங்களுக்கெல்லாம் பொங்குச்சான். இவன் பேசுனதுக்கு மாடே அழுதுருச்சான். அப்படியே உட்காந்து தூக்கி பிடிச்சிட்டு பண்ணிட்டு இருக்கிறீங்க. ஏன் இந்த மாதிரி மக்களுக்கு துரோகம் பண்றீங்க? எங்களுக்கு இருக்கிற பற்று ஏன் உங்களுக்கு தமிழ்நாடு மக்கள் மேல இருக்க மாட்டேங்குது? அதனால நான் மீண்டும் சொல்றேன், சீமான் போல ஒரு ஒரு தொடப்பக்கட்ட நாய சீண்டி எனக்கு எந்த அவசியமும் கிடையாது. ஓகே, நான் என்னோட வாழ்க்கைக்காக போராடிட்டு இருக்கேன். எனக்கு எதுவும் சப்போர்ட் பண்ண முடியலன்னா அப்படியே விட்டுருங்க. அதுக்காக அவனை வந்து ப்ரொமோட் பண்ணிக்கிட்டு ஐயோ அவனுக்கு வாயில கை வச்ச கடிக்கவே தெரியாது பாருங்க அப்படின்ற மாதிரி அவனுக்கு தலைப்பு போட்டுட்டு இருக்காதீங்க. ஓகே.